1910 சைக்ளோப்ஸ் என்ற போர்க்கப்பல் உலக பயன்பாட்டுக்கு வந்தது. 550 அடி நீளமுடைய இந்த கப்பல் உலக நாடுகளுக்கு ஆயுதம் தயாரிக்க தேவையான பொருட்களை சப்ளை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. 1918 முதல் உலகப் போர் சமயத்தில் பிரேசில்ல இருந்து USA பால்டிமோருக்கு 11,000 டன் எடை கொண்ட மேங்கனீஸ் சப்ளை பண்ண போயிருக்காங்க. அப்போ அந்த கப்பலில் 306 மாலுமிகள் இருந்திருக்காங்க. கப்பல் கேப்டன் கிட்ட இருந்து கடைசியாக வந்த மெசேஜ், வெதர் நல்லா இருக்கு, இங்கே எந்த இடையூறும் இல்லைன்னு. அதுக்கப்புறம் கேப்டன் கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. 9 நாள் ஆகியும் கப்பல்ல இருந்து எந்த தகவலும் வரல. ஒருவேளை ஜெர்மனியால் கப்பல் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம்னு சந்தேகம் வருது. ஆனால் ஜெர்மனி நாங்கள் அதை செய்யலைன்னு சொல்லவும் அப்புறம் கப்பல் எப்படி மிஸ் ஆகி இருக்கும்னு பார்க்கும்போது கடைசியாக கப்பல் bermuda பகுதிக்குள்ளே நுழைஞ்சதும் காணாமல் போனது தெரிய வந்தது. இப்படி bermuda பகுதியில் 200 விமானங்கள், 2000 கப்பல்கள், 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் காணாமல் போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் மர்மமா இல்லை சயின்டிஃபிக் ரீசனா? இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நார்த் அட்லாண்டிக் கடல் பகுதியில் புளோரிடா, போர்ட்டோரிக்கோ, bermuda இந்த மூன்று முக்கோண வடிவிலான கடல் பகுதி தான் bermuda பகுதி. கிட்டத்தட்ட 7 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. 1945 13 பேர் அடங்கிய 5 அமெரிக்க போர் விமானம் புளோரிடால இருந்து பெர்முடாவுக்கு போகும்போது இந்த 5 விமானமும் காணாமல் போகுது. ஃப்ளைட்டோட கேப்டன் சார்லஸ் லாஸ்ட்டாக மெசேஜ் பண்ணது, நாங்கள் bermuda பகுதியில் இருக்கோம், இங்கே வந்ததுக்கப்புறம் எங்களை இருள் சூழ்ந்திருக்கு, எந்த திசையில் இருக்கும்னு எங்களுக்கு தெரியல, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு கண்ட்ரோல் ரூமுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த 5 விமானத்திற்கும் அதில் இருந்த 13 பேருக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த விமானங்களை கண்டுபிடிக்க USA இன்னொரு விமானத்தை அனுப்புகிறாங்க. bermuda ட்ரையாங்கலில் அதுவும் காணாமல் போயிடுது. அதுக்கப்புறம் தான் இந்த bermuda triangle அதிகமாக மக்களிடம் பேசப்பட்டுச்சு. bermuda triangle ஒரு மர்மமான பகுதி. அங்கே அமானுஷ்யங்கள் இருக்குது, ஏலியன்ஸ் அங்கே இருக்காங்க, கடலுக்கு அடியில் அட்லாண்டிஸ் கண்டம் இருக்குது, அங்கே மக்கள் வசிக்கிறாங்க. அவங்க தான் விமானம் கப்பல்களை கடலுக்குள்ளே இழுத்துக்கிறாங்க. அங்கே மேக்னெட் பிரமிட் இருக்குது, அங்கே ஒரு வார்ம் ஹோல் இருக்குது, அது எல்லாத்தையும் எடுத்து வேறு கிரகத்துக்கு அனுப்புதுன்னு நிறைய கதைகள் பேசப்பட்டுச்சு. ஏன் 1881 ஹெலன் ஹஸ்டின் என்ற கப்பல் ஐரோப்பாவிலிருந்து யூஎஸ்க்கு போகும்போது bermuda பகுதியில் ஒரு பாய்மர கப்பலை கேப்டன் பார்க்குறாரு. அந்த கப்பலில் மாலுமிகள் பயணிகள்னு யாருமே இல்லை. அந்த கேப்டனுக்கு ஒரு டவுட் வருது, இது கடற்கொள்ளையர்களோட வேலையாக இருக்குமோ, மறைந்திருந்து தாக்க போகிறாங்களோன்னு யோசிக்கிறாங்க. இல்லை கடற்கொள்ளையர்களால் இந்த கப்பலோட மாலுமிகள் கொல்லப்பட்டு இருக்கலாமோன்னு யோசிக்கிறாரு. இருந்தாலும் பாய்மர கப்பல் பக்கத்திலேயே தங்களுடைய கப்பலை நிறுத்தி வெயிட் பண்ணுறாரு. 2 நாள் அங்கே இருக்காரு. அந்த பாய்மர கப்பலை தேடி யாருமே வரலை. உடனே கேப்டன் என்ன பண்ணுறாருன்னா அந்த பாய்மர கப்பலுக்குள்ளே போய் பார்க்குறாரு. அங்கே எல்லா பொருட்களும் வச்சது வச்சபடி அப்படியே இருக்குது. உடனே கேப்டன் தன்னுடைய கப்பலில் இருக்கிற க்ரூ மெம்பர்ஸை கொஞ்சம் பேரை பாய்மர கப்பலுக்கு அனுப்பி இந்த கப்பலை ஃபாலோ பண்ண சொல்கிறாரு. அந்த க்ரூ மெம்பர்ஸும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அப்போ திடீர்னு புயல் வீச ஆரம்பிக்குது. இந்த 2 கப்பலும் திசை மாறி போயிடுது. அப்புறம் கடல் அமைதியானதுக்கப்புறம் கேப்டன் பின்னாடி வந்த பாய்மர கப்பலை பார்க்குறாரு. அது காணும். அதை தேடி போகிறாங்க. தூரத்தில் பாய்மர கப்பல் தெரியுது. அந்த கப்பலுக்கு போன க்ரூ மெம்பர்ஸை காணும். கேப்டனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஒருவேளை புயலால் கடலில் விழுந்து இருப்பாங்களோன்னு யோசிக்கிறாரு. ஆனால் பாய்மர கப்பலுக்கு எந்தவித சேதமும் ஏற்படலை. ஃபஸ்ட்டு எப்படி பார்த்தாரோ அப்படியே இருந்தது.
திரும்பவும் கேப்டன் தன் கப்பலில் இருந்த இன்னும் கொஞ்சம் க்ரூ மெம்பர்ஸை பாய்மர கப்பலுக்கு அனுப்பி ஃபாலோ பண்ண சொல்கிறாரு. திரும்பவும் அதே போல் புயல் வருது. கப்பல் ரெண்டும் திசை மாறி போகுது. திரும்ப பாய்மர கப்பலை பார்க்கும்போது ரெண்டாவது தடவை அனுப்பின க்ரூ மெம்பர்ஸ் இல்லை, காணாமல் போயிட்டாங்க. இந்த விஷயம் அந்த காலகட்டத்தில் பேசும் பொருளாக இருந்தது. இதனாலேயே bermuda triangle graveyard of the Atlantic, அதாவது அட்லாண்டிக்கின் இடுகாடுன்னு அழைக்கப்பட்டது. சொல்லப்போனால் 1881இல் இது போல் விஷயம் நடந்ததாக எந்த நியூஸ் பேப்பர்லையும் வரல. மக்கள் மனசில் பதிவாயிடுச்சு, bermuda triangle க்கு போனவங்க யாரும் திரும்பி வரல, அது அமானுஷ்யங்கள் நிறைந்த பகுதின்னு அவங்களாவே நிறைய கட்டுக்கதைகளை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே வேளையில் இதோட சயின்டிஃபிக் ரீசன் என்னவா இருக்கும்னு பார்க்கும்போது, bermuda triangle ஈக்வடார் பக்கத்தில் இருக்கிறதால விமானங்கள் கப்பல்களோட காம்பஸ் வேலை செய்கிறதில்ல. அடுத்து கடலுக்கு அடியில் மீத்தேன் கேஸ் அதிகமாக இருக்கும். அதிலும் bermuda triangle பகுதியில் அதிகமாக இருக்கிறதால கடல் மேல் உள்ள பொருட்களை மூழ்கடிக்கும்னு மற்ற கடல் பகுதிகளை விட மிகப்பெரிய அலைகள் bermuda பகுதியில் எழுவதே கப்பல்கள் மூழ்குவதற்கு காரணமாக இருக்குது. சுனாமி டைமில் எழும்புற அலைகளை விட மிக உயரத்தில் அலை எழும்புமாம். 1995இல் bermuda triangle இல் அலைகள் 18.5 மீட்டர் அளவுக்கு வீசியது சேட்டலைட்டில் பதிவாகியிருக்காம். ஆனால் bermuda triangle க்கு போய் சர்வே பண்ணிட்டு வந்த நபரும் இருக்காரு. 1970 டிசம்பர் 4 ப்ரூஸ் ஜெர்னான் என்ற நபர் அவரோட அப்பா அவரோட ஃப்ரெண்டு கூட பாகமஸ் டு மியாமிக்கு ட்ராவல் பண்ணியிருக்காரு. அப்போ தெரியாமல் bermuda triangle இல் நுழைஞ்சிட்டாரு. உடனே ஃப்ளைட் சிக்னல் கட் ஆகிடுது. அவங்கள சுற்றி இருள் சூழ ஆரம்பிக்குது. உடனே இவர் நம்ம கதை முடிஞ்சிருச்சு, அப்பா உயிரோடு இருக்கணும்னு இவர் ப்ரே பண்ணுறாரு. அவரோட அப்பா பையன் உயிரோடு இருக்கணும்னு ப்ரே பண்ணுறாங்களாம். கிட்டத்தட்ட 47 நிமிஷம் bermuda பகுதியில் ட்ராவல் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்களாம். இவங்க 3 பேரையும் நம்ப முடியல, நம்ம உயிரோடு தான் இருக்கோமான்றது. ஆனால் மியாமிக்கு போய் சேர கிட்டத்தட்ட 250 மைல் தூரம் இருந்திருக்கு. ஆனால் bermuda பகுதிக்குள்ளே போயிட்டு வந்ததும் 5 நிமிஷத்தில் மியாமியை ரீச் பண்ணிட்டாராம். ஃபியூலும் காலியாகலையாம். ஆனால் அவர் சொன்னது காணாமல் போன கப்பல்கள் விமானங்களை அங்கே பார்த்தேன்னு சொல்லியிருக்காரு. என்ன சயின்டிஃபிக் ரீசன் சொன்னாலும் பெரும்பாலான மக்கள் மனசில் bermuda triangle னாலே மர்மம் நிறைந்த பகுதின்னு பதிவாகியிருக்கு. இது போல் வேற ஒரு டாப்பிக்கோட வேறு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.